Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, தமிழக மக்களுக்கு இம்மாதம் வரும் மூன்று முக்கிய அறிவிப்புகள். இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மக்களுக்கு இம்மாதம் தமிழக அரசு மூணு முக்கிய திட்டங்களுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மகளிர் உரிமை தொகை. இந்த திட்டத்தின் கீழ் ஏற்கனவே ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு பல மாதங்களாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. கடந்த ரெண்டு மாதங்களாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்த முப்பது லட்சம் பெண்களுக்கு சேர்த்து இம்மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்திருக்கு. இதை பற்றின பதிவு நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இரண்டாவது அறிவிப்பாக மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்க இருக்காங்க. இந்த திட்டத்தை நமது முத முதலமைச்சர் இந்த மாதம் தொடங்கி வைக்கிறாரு. இந்த திட்டத்திற்காக பெரிய மூன்று நிறுவனங்கள்கிட்ட இருந்து பத்து லட்சம் லேப்டாப்புகள் வாங்கியிருக்காங்க. எசர், டெல், ஹெச்பி இந்த நிறுவனங்கள்கிட்ட இருந்து இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வீதம் பத்து லட்சம் லேப்டாப்புகள் இப்போ வாங்கியிருக்காங்க. மேலும் இருபது லட்சம் லேப்டாப்புகள் வாங்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை இம்மாதம் தொடங்கி மார்ச் மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ மூணாவது அறிவிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு. அதாவது கடந்த மூன்று வருடங்களாக அரிசி, கரும்பு, சர்க்கரை இதை மட்டும்தான் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வருவதாலும் அரசியல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையின்படியும் வரும் பொங்கலுக்கு அரிசி, கரும்பு, சர்க்கரையுடன் பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆனால் எவ்வளவு தொகை அப்படின்றத அறிவிக்கலை. இதுதான் இந்த மாதத்திற்கு நமக்கு வந்திருக்கிற மூணு திட்டங்களுக்கான அறிவிப்புகள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.